மகாபாரதம் ஒரு போர் கதையல்ல, அது ஒரு யுக்தி பாடசாலை. அதில் பகவான் கிருஷ்ணர் சொன்ன சில யுக்திகள் இன்று வரை தத்துவமாகவும் தந்திரமாகவும் பார்க்கப்படுகின்றன. இப்போது பார்க்கலாம் அத்தனை போரிலும் வெற்றியை கொடுத்த 5 யுக்திகள். சில சமயங்களில் தர்மம் வெல்ல தர்மத்தின் மீது சாய்ந்த வஞ்சனையும் தேவைப்படுகிறது. Kurukshetra போர்க்களம் போர் முழக்கங்களால் எதிரொலித்தது. குழப்பத்தின் மத்தியில் கௌரவ படையை வழிநடத்திச் செல்லும் மிகப்பெரிய போர் ஆசானாகிய துரோணாச்சாரியார் நின்றிருந்தார். அவரது இருப்பு மட்டுமே போரின் அலையை திருப்ப போதுமானதாக இருந்தது. ஆயுதங்களால் அவரை யாராலும் தோற்கடிக்க முடியாது. கிருஷ்ணருக்கு இது தெரியும். ஆனால் அவருக்கு வேறு ஒன்றையும் தெரியும். துரோணரின் மிகப்பெரிய பலவீனம் போர்க்களத்தில் இல்லை, அது அவரது ஒரே மகன் அஸ்வத்தாமன் மீதான அன்பு. எனவே ஒரு திட்டம் பிறந்தது. பீமன் அஸ்வத்தாமன் என்ற யானையை கொன்று அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று கர்ஜித்தான். வார்த்தைகள் நெருப்பு போல பயணித்தன. துரோணர் அதை கேட்டார். அவரது இதயம் நின்றுவிட்டது. இருப்பினும் அவர் நம்பகமான ஒருவரிடமிருந்து உண்மையை கேட்க வேண்டியிருந்தது. அவர் ஒருபோதும் பொய் சொல்லாத பாண்டவரான தர்மனிடம் திரும்பினார். தர்மன் தயங்கினார். பின்னர் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று கூறி, யானை என்று மூச்சின் கீழ் கிசுகிசுத்தார். துரோணர் கண்களை மூடினார். அவரது உலகம் உடைந்து போனது. தனது மகன் போய்விட்டான் என்று நம்பி அவர் தனது ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு தியானத்தில் அமர்ந்தார். அந்த அமைதியான தருணத்தில் துரோணரை கொல்லப் பிறந்த திருஷ்டத்யும்னன் முன்னோக்கி நடந்து சென்று நிராயுத பாணியான குருவின் தலையை துண்டித்தான். அறிவும் ஒரு ஆயுதம், அதுவே பலரை விட சக்தி வாய்ந்தது. அபிமன்யு சக்கர வியூகத்தை உடைக்கத் தெரியும், வெளியே வர முடியாது. அந்த சூழ்நிலை உருவாகும் என்று முன்னமே கிருஷ்ணர் கணித்தார். அவருடைய யுக்தி, ஒரு வீரன் அதற்கு நடுநிலையில் நுழைய வேண்டும், மற்றவர்கள் அதை உடைக்கும் வரை வேலை செய்யும் நேரம் கிடைக்கப் பெற வேண்டும். அபிமன்யுவின் அந்த தியாகம் பாண்டவர்கள் கற்றுக்கொண்ட பெரிய பாடம். அது ஒரு போர் யுக்தியை நிரூபித்தது. நியாயம் என்றும் நேராக செல்லாது, சில சமயம் குறுக்கு வழியும் நியாயமாகும். கௌரவர்களின் தரப்பில் மிகவும் வலிமையான போர் வீரன் கர்ணன் போரின் 17வது நாளில் அர்ஜுனனை ஒரு கடுமையான போரில் எதிர்கொண்டான். இருவரும் சமமானவர்கள். இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் விதி விரும்பியபடி கர்ணனின் தேர் சக்கரம் தரையில் சிக்கிக் கொண்டது.
அதை சரி செய்ய அவர் கீழே இறங்கினார். போர்வீர தர்மத்தின்படி அர்ஜுனனை நிறுத்தச் சொன்னார். ஆனால் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நினைவூட்டினார். அபிமன்யு நிராயுத பாணியாக இருந்தபோது கர்ணன் கருணை காட்டவில்லை. அர்ஜுனன் தனது அம்பை எய்தினார். கர்ணன் ஒரு ஆயுதத்தால் மட்டுமல்ல, அவரது கடந்த கால செயல்களாலும் இறந்தார். ஒரு போர் வீரன் வீழ்ந்தான். ஆனால் அவரது கதை மரியாதை, போராட்டம் மற்றும் விதியின் கதையாக உயர்ந்தது. கிருஷ்ணரின் இந்த யுக்தி தர்மத்தை நிலைநாட்ட நேர்வழி மட்டுமே போதாது என்று உணர்த்தியது. நேரம் சொந்தம் என்றால் யாரும் தோற்க முடியாது, ஆனால் அதை உருவாக்க வேண்டும். பாண்டவர்கள் அபிமன்யுவை காப்பாற்றுவதை தடுப்பதில் ஜெயத்ரதன் முக்கிய பங்கு வகித்தார். அவரால் அபிமன்யு சிக்கிக் கொல்லப்பட்டார். அர்ஜுனன் மனமுடைந்து போனான். அவர் ஒரு சபதம் எடுத்தார். நாளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன் ஜெயத்ரதனை கொல்வேன். மறுநாள் ஜெயத்ரதனை ஆயிரக்கணக்கான வீரர்கள் பாதுகாத்தனர். சூரியன் மறையும் போது கிருஷ்ணர் தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தி சூரியனை மறைத்தார். நாள் முடிந்துவிட்டது என்று நினைத்து ஜெயத்ரதன் வெளியே வந்தான். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் மீண்டும் சூரியனை வெளிப்படுத்தினார். அர்ஜுனன் ஒரு சக்தி வாய்ந்த அம்பை எய்தான். ஜெயத்ரதன் தலையை வெட்டினான். மனிதர்கள் கொள்கைகளை மதிக்கிறார்கள், ஆனால் அதையே அவர்கள் எதிராக பயன்படுத்த முடியாது. மகாபாரதத்தில் பீஷ்மர் மிகவும் வலிமையான போர்வீரன். போரில் அவரை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அவருக்கு ஒரு வரம் இருந்தது. எப்போது இறக்க வேண்டும் என்பதை அவரே தேர்வு செய்ய முடியும். போரின் போது கௌரவர்களின் பக்கம் நின்று போரிட்டார். 10 நாட்கள் பாண்டவ படையை அழித்தார். பின்னர் கிருஷ்ணர் ஒரு துப்பு கொடுத்தார். முன் ஜென்மத்தில் பெண்ணாக பிறந்த வீரரான ஷிகண்டியை பீஷ்மருக்கு முன்னால் வைக்குமாறு அர்ஜுனனிடம் கூறினார். பீஷ்மர் ஷிகண்டியை எதிர்த்து போராட மறுத்துவிட்டார். எனவே அர்ஜுனன் ஷிகண்டியின் பின்னால் இருந்து அம்புகளை எய்தினார். ஆயிரக்கணக்கான அம்புகள் பீஷ்மரை துளைத்தன. அவர் தனது தேரில் இருந்து விழுந்தார். ஆனால் தரையை தொடவில்லை. அவர் அம்புகளாலான படுக்கையில் படுத்து தனது உடலை விட்டு வெளியேற சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். பீஷ்மரின் மரணம் போரில் ஒரு திருப்பு முனையை குறித்தது. கிருஷ்ணர் ஒருவரின் கொள்கையையே அவருக்கு எதிராக பயன்படுத்தும் யுக்தி காட்டினார். கிருஷ்ணர் Kurukshetra யுத்தத்தில் போரிடவில்லை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் பல ஆயுதங்களை விட வலிமையானவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல கதைகள் உங்களுக்காக வரப்போகின்றன.